கார்த்திகை தீபம் அன்னைக்கு விளக்கு ஏற்றும் போது நிறைய பேர் பூஜை அறையில் விளக்கு ஏற்றிட்டு வாசல் வரைக்கும் வைப்பாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க. வாசல்ல இருந்து விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் விளக்கு ஏற்றணும். அதுக்கப்புறம் மற்ற இடங்களில் விளக்கு ஏற்றலாங்க. முதல்ல வீட்டு வாசலில் கோலம் போட்டு அதில் 5 விளக்கு ஏற்றணும். வீட்டு முற்றத்தில் 4 விளக்கு ஏற்றணுங்க. திண்ணையில் 4 விளக்கு, மாடக்குழியில் 2 விளக்கு, நிலைப்படிக்கு 2 விளக்குகள், நடையில் 2 விளக்குகள், சமையல் கூடத்தில் 1 விளக்கு, வீட்டின் பின்புறத்தில் 4 விளக்கும், சாமி படத்துக்கு கீழே 2, வெளியே யமதீபம் 1 என 27 விளக்குகள் ஏற்றணுங்க. 27 விளக்குகள் 27 நட்சத்திரங்களை குறிக்கும். 27 விளக்கு ஏற்றுறவங்களுக்கு அனைத்து சௌகரியங்களும் கிட்டும் என்பது ஐதீகம். அதை விட அதிகமாக விளக்கு ஏற்றணும்னு நினச்சிங்கன்னா 50, 100, 150 விளக்குகள் கூட ஏற்றலாங்க.
பின்வாசல், திண்ணை, மாடம் இல்லாதவங்க வசிக்கக்கூடிய வீட்டிலேயே 27 விளக்குகளையும் ஏற்றலாம்.